நாம் இந்த வீடியோவில் புத்தாண்டு கொண்டாட்டம் பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். புத்தாண்டு கொண்டாட்டம் பல விதங்க, ஒவ்வொரு நாட்டிலையும் ஒவ்வொரு விதமாக கொண்டாடப்படுகிறது. இங்கிலாந்து நாட்டில் ஜனவரி முதல் நாள் பொழுது விடிந்ததும் கையில் ரொட்டி துண்டும் நிலக்கரி துண்டும் வைத்துக்கொண்டு நண்பர்கள் வீட்டுக்கு செல்வது வழக்கம். இப்படி சென்றால் இருவருடைய வீடுகளிலும் ஆண்டு முழுவதும் உணவுக்கு பஞ்சமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நம்புகிறாங்க. அதே போல் ஜப்பானில் புத்தாண்டு அன்று வீடுகளின் முன் வைக்கோலால் செய்த கயிறுகளை தொங்க விடுகின்றனர். இப்படி செய்தால் கெட்டதெல்லாம் விலகி நல்லது நடக்கும் அப்படின்னு அவங்க நம்புகிறாங்க. ஆஸ்திரேலியாவில் புத்தாண்டை வரவேற்கும் விதமாக டிசம்பர் முப்பத்தொன்று இரவு பனிரெண்டு மணிக்கு விசில் சத்தம் எழுப்புவாங்களாம். கூடவே கிளுகிழுப்பை சத்தமும் ஒலிக்கச் செய்வாங்களாம். அந்த நேரத்தில் குதிரை போன்ற விலங்குகளின் மீது சவாரி செய்வது அதிர்ஷ்டமாக கருதப்படுகிறது. லாவோஸ் மக்கள் புத்தாண்டு அன்று கூண்டில் அடைத்து விற்கப்படும் பறவைகளை வாங்கி பறக்க விட்டும், உயிருடன் விற்கப்படும் மீன்களை வாங்கி ஆறுகளில் விட்டும் கொண்டாடுவார்களாம். வட ஆப்பிரிக்காவில் புத்தாண்டு அன்று தீ மூட்டி அதை வணங்கிய பின் அதை தாண்டி செல்வாங்களாம். அப்படி தாண்டும் போது அவர்களது தவறுகள் பாவங்கள் தீக்கிரையாகி விடுவதாக நம்புகின்றார்களாம். ஜெர்மனியில் புத்தாண்டு அன்று ஒரு சிறு பனிக்கட்டியை கீழே போட்டு உருக விடுவாங்களாம். அது உருகி இதய வடிவில் அல்லது மோதிர வடிவில் வந்தால் அந்த ஆண்டு திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது அர்த்தமா. கப்பல் வடிவில் வந்தால் பயணம், பன்றியின் வடிவில் வந்தால் அந்த ஆண்டில் உணவுப் பொருட்களுக்கு பஞ்சம் வராது அப்படிங்கிறது அவங்களோட நம்பிக்கையாம். ஆஸ்திரியா நாட்டில் புது ஆண்டு கொண்டாட்டத்தில் முக்கிய பங்கு வகிப்பது விருந்துதானாம். இளம் பன்றியை ரோஸ்ட் செய்து அதன் மேல் மாவு, பனைவெல்லம், குக்கீஸ் மற்றும் சாக்லேட் ஆகியவற்றை அலங்கரித்து சாப்பிடுவாங்களாம். ரோமானியர்கள் புது ஆண்டு பிறந்தவுடன் கருமையான உயரமான மனிதரை பார்த்தால் அந்த ஆண்டு தங்களுக்கு அதிர்ஷ்டமானது அப்படின்னு நம்புகிறாங்களாம். ஹங்கேரி நாட்டில் புத்தாண்டு அன்று ஊர் மக்கள் எல்லோரும் சேர்ந்து கொடும்பாவியை எரிக்கின்றார்களாம். இப்படி செய்வதன் மூலம் சென்ற ஆண்டின் ஊருக்குள் வந்த கெட்ட சக்தியை அழிப்பதாக அவர்கள் நம்புகிறார்கள். கொரியாவில் ஜனவரி ஒன்றாம் தேதியன்று குடும்பத்துடன் பட்டம் விட்டு மகிழ்வார்களாம். இப்படி செய்வதன் மூலம் ஆண்டு முழுக்க தங்களின் பேரும் புகழும் சிறகடித்து பறக்கும் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. ஸ்பெயின் நாட்டில் டிசம்பர் முப்பத்தி ஒன்று நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு பனிரெண்டு முறை கடிகார மணி அடித்து முடிவதற்குள் பனிரெண்டு திராட்சைகளை சாப்பிட்டு முடித்துவிட்டால் வரப்போகும் பன்னிரண்டு மாதமும் இனிமையாக இருக்கும் அப்படின்னு நம்புறாங்களாம். சுவிஸ் நாட்டில் புத்தாண்டு அன்று தரையில் ஒரு துளி பாலை தவறவிட்டால் அதிர்ஷ்டம் அப்படின்னு அவங்க நம்புறாங்க. இப்படி பல நாடுகளில் பலவிதமான நம்பிக்கைகள் இருக்கின்றன. இதை பற்றிலாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்து ஒரு சூப்பரான பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருங்க. டாடா, பாபாய்.